Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எட்டு மாதங்களை கடந்து இந்த ஒன்பதாம் மாதத்திலே அடியெடுத்து வைக்கும்படியாக செய்த நம்முடைய தேவனுக்கு முதலாவதாக ஸ்தோத்திரத்தையும் நன்றிகளையும் ஏறெடுப்போம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வசனம் ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் கடைசி பாகம். நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனம் ஆபிரகாமை பார்த்து அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் சொல்லுகிறார்கள், நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். இந்த நாளில் தேவன் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை பார்த்து நான் சொல்லும்படியாக சித்தம் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உங்களுடனே இருக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, எந்த காரியமாயிருந்தாலும் தேவனை முன்வைத்து நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் தேவன் இந்த மாதம் முழுவதும் உங்களுடனே இருந்து ஆசீர்வதிக்க போகிறார். பிரியமானவர்களே, கடந்த எட்டு மாதங்கள் நம்மை ஜீவனோடும் சுகத்தோடும் பலத்தோடும் பாதுகாத்த தேவன் இந்த ஒன்பதாம் மாதத்திலும் செப்டம்பர் மாதத்திலும் உங்களை ஆசீர்வதித்து காக்க போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் கண்டிப்பாய் உங்களோடு இருப்பார். நீங்கள் தேவனை விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் அவரை முன்வைத்து செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, அவர் உங்களுடனே இருப்பார். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாய் இருக்கிற நல்ல தகப்பனே, அப்பா, அந்த நல்ல நாளுக்காய் நன்றி, நல்ல வேலைக்காய் நன்றி ராஜா. அப்பா, இந்த நாளை கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தை காண செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே எட்டு மாதங்களை எங்களை பத்திரமாய் பாதுகாத்து வழிநடத்தி வந்த நல்ல நேசர், அப்பா, இந்த ஒன்பதாம் மாதத்திலும் எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் எங்களை நிரப்ப வேண்டுமாய் நாங்கள் செய்கிறதான ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தாவே தேவரீர் நீர் எங்களுடனே இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எங்களை தாங்கிக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க ராஜா. அப்பா, உம்முடைய கிருபை எங்களோடு எப்பொழுதும் இருக்கட்டும். உமக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாய் நாங்கள் வாழ, உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களை தகுதிப்படுத்துங்க ராஜா. உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற நன்மைக்கு தக்கதாய் நாங்கள் உமக்கு ஸ்தோத்திர பலிகளையும் துதி பலிகளையும் எப்பொழுதும் செலுத்துகிறவர்களாய் வாழும்படியாய் இந்த கிருபை தாங்க, இரக்கத்தை தாங்க, ஆசீர்வாத நன்மைகளை தாங்க. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.